இதை பெருசா கண்டுக்கிறது இல்ல. ஆனால் எந்த காலத்திலும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய ஒன்று அப்படின்னா அது நுங்கு தான். எப்போது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். நுங்கில் விட்டமின் பி, இரும்பு, துத்தநாகம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் குறைந்த கலோரி மற்றும் அதிக நீர்ச்சத்து இதுல இருக்கு. அதனால தான் நுங்கு சாப்பிட்டதுமே வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு ஏற்படுது. எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நுங்கை கிடைக்கக்கூடிய நேரத்துல அதிகமா எடுத்துக்கலாம். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்துறதுல நுங்கு வல்லமை கொண்டது. அதிலும் பனை நுங்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. பனை நுங்குல இருக்கக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுறதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டுக்குமே மருந்தா பயன்படுது. வயிற்று கோளாறுகளை சரி செய்யறதுல நுங்கு நல்ல பலனை கொடுக்குது. வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரை குடித்த பிறகு இரண்டு அல்லது மூன்று நுங்குகளை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மலச்சிக்கல் காணாம போயிடும். அதோடு குடல் புண்களும் மாறிடும். அனிமியா.